நாலு தக்காளி இருக்குன்னு தக்காளி வந்து நல்லா க்ளீனாக கையாலே கரைச்சிடலாம். இப்போது கொள்ளு வந்து ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டி ரசத்துக்கு ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, தண்ணி மட்டும் வடிகட்டிடலாம். இந்த ரசத்துக்கு போட போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். இந்த கொள்ளு வந்து ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மி மிக்சியில் போட்டு தண்ணி நல்லா, அதாவது ரசம் வந்து டிக்கெட்ஸ் வர தண்ணியாட்டமே இருக்கும். இந்த ஒரு ஒரு கரண்டி வந்து கொள்ளு எடுத்துருக்கோம். இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அப்படியே ரசத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ வந்து ரசம் கட்டியாக வரும். இல்லை எனக்கு ரசம் தண்ணியாட்டமே இருக்கணும், கொஞ்சம் கட்டியாக தேவையில்லை அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த பொருளை வச்சு செஞ்சுக்கலாம். கொள்ளு ரசம், இந்த கொள்ளு வச்சு தண்ணி இருக்குது, க கையால் கரைச்ச தக்காளி, புளியெல்லாம் நாங்கள் கையாலேயே கரைப்போங்க, கையால் தான் கரைச்சிருக்கோம் பாருங்கள். அதே மிளகு ஜீரகம் வறுத்தது குட்டி உரலை இடித்து வச்சுருக்கோம். கடுகு கலப்பு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெந்தயம், இது வந்து எல்ஜி பவுட்ரு, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். பச்சை மிளகா நல்லா கார சாரமாக செய்ய போகிறோம், அதனால் பச்சை மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இடித்த பூண்டு, இவ்வளோ தாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த கொள்ளை வந்து அரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ மண்பானையில் ரசம் செய்ய போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. கொள்ளை பார்த்தீங்கன்னா கடுகு கலப்பு, கருவேப்பிலை, காரசாரமாக இருந்தால் பச்சை மிளகா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். பெருங்காயத்தூள், மல்லி, மிளகு ஜீரகம் வறுத்து இடித்தது, புளி கரைசல், தக்காளி கையாலே கரைச்சது. இது வந்து கொள்ளு வச்சு தண்ணி, கொள்ளு கொஞ்சமாக அரைச்சி வச்சுருக்கோம், இடித்த பூண்டு, உப்பு சேர்க்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுடலாம். இது பண்ணி இடித்த பூண்டு, குட்டி உரலில் இடித்த பூண்டு நல்லா கலக்கிங்க, நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூடவே இந்த பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டுருங்க, நல்லா காரசாரமாக இருக்கும். இந்த ரசம் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ இந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடுங்க. உடம்பே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ நீங்கள் மோட்டாக இருந்தாலும் சரி, கை கால் வலி, கை உடம்பு வலி அத்தனையுமே குறையும். இந்த கெட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, மலம் க்ளீனாக கழிக்கும். இது வந்து எக்கச்சக்கமாக இருங்க. அதாவது கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, இளைத்தவருக்கு எல்லை கொடு சும்மா சொன்னாங்க. கொள்ளு ரசத்தில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கொள்ளு சுலபமாக சரி பண்ணுங்க. ஓகேங்களா? இது பாருங்க, மிளகு ஜீரகம் வறுத்து இடித்து வச்சுருக்கோம், குட்டி உரல் இடித்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் போடலாம். போட்டு இது ஒரு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க.
மிளகு ஜீரகம் அந்த பூண்டு வாசனை போய் கம கமன்னு சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ரசம் தாளிக்கும் போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க, நல்லா கலக்கிங்க இதை. இது பாருங்க, இந்த கொள்ளு தண்ணி கொள்ளு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதில் போட்டுடலாம். போட்டு அப்படியே ஊற்றிடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொள்ளு அவிச்ச தண்ணி இது நல்லா கலக்கிட்டு எல்லாம் ஊற்றிங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், புளி கரைசல் ஊற்றிடலாம். புளி கரைசலும் ஊற்றிடலாங்க. நல்லா வடிகட்டிட்டு இருக்கோம். ஊற்றிட்டு இப்போ தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த தண்ணி நல்லா க்ளீனாக ஊற்றிங்க. நீங்கள் நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள். தண்ணி வந்து அது எங்களுக்கு ஃபுல்லாக தேவைப்படுதுங்க. ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு சாப்பிடுவோம் இது ரசம். இருந்தாலும் ரசம் எப்போ செஞ்சு எக்ஸ்ட்ரா செய்வோம். வந்து கொள்ளு ரசம் சூப்பராக நிறைய செய்வோம். ஓகேங்களா? இப்போ நல்லா கலந்துங்க. இப்போ நம்ம காரம் வந்து எல்லாமே கரெக்டாக போட்டுருவோம். உப்பு மட்டும் கரெக்டாக செக் பண்ணிட்டு நான் அப்படியே லைட்டாக கொதிக்கிறதுக்கு முன்னாடி க்ளீன் ஆகிட்டா சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி. உப்பு பார்த்தலாம். இப்போது பாருங்க, உப்பு கரெக்டாக போட்டோம். காரமும் கரெக்டாக இருக்குது, புளிப்பும் கரெக்டாக இருக்குது. அதிகமாக வந்து தண்ணியாட்டமும் இல்லை, அதிகமாக வந்து டிக்காவும் இல்லை. சூப்பரான டேஸ்ட்டில் ரசம் மாதிரி செஞ்சிட்டோம். ஓகேங்களா? இதை நீங்கள் ரைஸுக்கு போட்டு சாப்பிட்லாம். அப்படியே கூட ஒரு கிளாஸ் குடிக்கலாங்க. ஒரு ஒரு சொம்பு குடிச்சிங்கன்னா அதில் வந்து இது போல் ஒரு சொம்பு எடுத்துங்க. கொள்ளு ரசம் டெய்லி ஒரு சொம்பு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய மோட்டா உடம்பா இருந்தாலும் சரிங்க, க்ளீனாக அந்த கெட்ட கொழுப்பை கத்தினி எடுத்துரும். உடம்பு ரொம்ப சிம்மாயிடும், உடம்பே ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல்படும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. அப்படி பல பிரச்சனைகள், அதாவது கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, இளைத்தவருக்கு எல்லை கொடு அப்படின்னு ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க. எவ்வளோ மோட்டா இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு கொள்ளை குடு சொல்கிறாங்க. அந்த கொள்ளை குடு பயன்படுத்தும் போது அவங்க உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும், எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அப்படி ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த ரசம். ஓகேங்களா? இந்த கொள்ளில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ எல்லாமே கரெக்டான முறையில் போட்டோம். கலரு மஞ்சள் தூள் போட்டாச்சு, உப்பு, புளி, காரம் எல்லாமே கரெக்டாக போட்டோம். இப்போ லைட்டாக கொதிக்க போதுங்க. கொதிச்ச உடனே நம்ம ரசம் இறக்கிட போகிறோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூள் அப்புறம் தூவி விட்டு அப்படியே ஆகிட்டா சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இந்த ரசம் வந்து இதே போல் வந்து நீங்களும் செஞ்சு கொள்ளு ரசம் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா?
ஓகேவா? எல்லோரும் பாருங்கள். Okay guys, all up guys, how are you? உடம்பு குறைஞ்சிட்டு வந்தாலே இந்த இதய பிரச்சனைகள் எப்பயுமே இதயத்தில் வந்து அடப்பை சேர்க்க விடாது. இதில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். உடம்பு குறையும் போது இந்த இதயத்துக்கு வந்து பிரச்சனைகளே வராது. உடம்பு குறைய குறைய இந்த இதயத்தை வந்து இதயம் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். அடப்புகள் பிரச்சனைகள் எதுவுமே எப்போவுமே இருக்காது. ஓகேங்களா? பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த கொள்ளு. ஓகேங்களா? டவுட்டாக இருந்ததுன்னா இந்த கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். கொள்ளு பெனிஃபிட்ஸ் நன்மைகள் என்னென்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் இருக்குன்றது உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரசம் கொதிக்க போகுது, ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ரசம் வந்து கொதிக்கும் போது பாருங்க, சைடில் கொதி வருது. இவ்வளோ வந்தால் போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். அது நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட பாருங்க, அப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட கொதிக்கும் பாருங்கள். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் கூட கொதிக்க போகுது. கீழே வரா இருந்தால் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் எப்படின்னு. நம்ம ஒன்றும் முன்னாடி ஆஃப் பண்ணிக்கணுமோ, கீழே வரலை. ஓகேங்களா? பாருங்கள், கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சிக்கிட்டு தான் இருக்கும் பாருங்கள், கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்லேயே ஆஃப் பண்ணேன். லைட்டாக கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணேன். பார்த்தீங்கன்னா உடனே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ தாங்க. இப்போ இந்த ரசத்தை வந்து ஊற்றி கொஞ்சம் குடிச்சு பார்த்தலாம் எப்படி இருக்குன்றது. ஓகேங்களா? அது கொத்தமல்லி தழை போட்டுடலாம். இவ்வளோ தாங்க, சூப்பரான ஹெல்த்தியான ரசம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் குடிச்சு பார்த்துடலாம். உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக செஞ்ச ரசம். கொள்ளு ரசம் நீங்கள் இதே போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இது வந்து உடம்பு ஆரோக்கியமான உணவும் கூட. அதே மாதிரி உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் அடிக்கடி எல்லோரும் சாப்பிடுங்க. ஓகே வாஸ்.